அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் பலஸ்தீன் மீட்பு போரில் 140வது நாளை எட்டியிருக்கிறோம். ஹமாஸ் போராளிகள் 140 நாட்களாக வீரியமுடன் போராடி வருகிறார்கள் என்பது உலகத்தை அதிசய வைக்கும் ஒரு செய்தி. ஆனால் நெதன்யாகு எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் இத்தம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாமே போஸ்ட் வார் காசா, யுத்தத்துக்கு பிறகு காசா, யுத்தத்துக்கு பிறகு இஸ்ரேல் இருக்குமா இல்லையாங்கிறத இன்னி வரக்கூடிய நாட்கள் தான் முடிவு பண்ணணும். உன் வாயாலே சொல்லியிருக்க 25 30 இது 2025 2026 வரைக்கும் இந்த யுத்தம் தொடரும்னு. இப்போ என்னத்துக்கு 13 பக்கத்துக்கு ஒரு திட்டம், அதை நம்ம பத்திரிகைகளுக்கு வியாபாரம் பண்ணியிருக்கான். நம்ம பத்திரிகைகள்லாம் இப்போ செய்தி போடுறது இஸ்ரேலுள்ளேயும் அமெரிக்காவினுடைய செய்திகளையும் அதே விளம்பரமா அல்லது செய்தியான்னு தெரியல. அந்த அளவுக்கு பத்திரிகை ஊடகத்துறை ரொம்ப விரைவாக கீழே இறங்கி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று நம்மளுடைய இஷாக் பெரிக் என்ற இஸ்ரேலுடைய இராணுவ வீரர் மிக அருமையான ஒரு விளக்கத்தை சொன்னார். அது சியோனிசம் இருப்பதால் தான் அது யூதர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, பாலஸ்தீனர்கள் இருக்கிறார்கள் என்பதனால் அல்ல என்பது. இது உலக அரங்கில் இப்பொழுது அதிகமாக விவாதிக்கப்படுகிறது. உலகெங்கும் யூதர்கள் வாழ்கிறார்கள், பாலஸ்தீனத்தில் தான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா உலகெங்கும் வாழக்கூடியவர்கள் தங்களுடைய நிலையை சரியாக உணர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பெரும்பாலும் முஸ்லீம் நாடுகள் வாழுகிறார்கள். இன்றைக்கு இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸோடைய தலைமையிடம் என்று நீங்கள் எல்லாம் புகழுகின்ற ஈரானிலும் வாழ்கிறார்கள். நிம்மதியாக இருக்கு. ஏதாவது சத்தம் உண்டா? ஊர்வலம் நடத்துகிறான், நீ வந்து கூட்டுப்படுகொலைகளை செய்யாதே என்று ஊர்வலம் நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க சுதந்திரமாக இருக்கிறார்கள். ஜியோனிசம் இருக்கிறது என்பதனால தான் என்ன சொன்னால், இவன் ஒரு அகண்ட இஸ்ரேலை வச்சுக்கிட்டு தான் இந்த கோலான் ஹைட்ஸு, வெஸ்ட் பேங்கு, ஆக்குபைடு ஜெருசலம்னு இப்போ நம்ம அழைக்கிற ஈஸ்ட் ஜெருசலம், இதையெல்லாம் கையகப்படுத்தினா அது பிறகு சும்மா விட்டால் இருக்க மாட்டான். எல்லா நாடுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிப்பான். இப்போ லெபனானில் பெரிய சண்டை நடக்குது. ஆனாலும் அவர்கள் அந்த 67 யுத்தத்தில் இழந்த இடங்களை மீட்பதற்கு தான். அதனால தான் அவன் சொன்னான், நீ தான் பிரச்சனை. அதாவது 1897 தியோடர் ஹெர்சில் ஒரு திட்டத்தை அறிவிக்கும் போது, யூதர்களே நாம் நாடற்றவர்களாக சேரிகளில் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம், நமக்குன்னு ஒரு நாடு இருந்தால் நல்லது அப்படின்னு சொன்னான். இப்போ அது 125 ஆண்டுகளுக்கு 125 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாடே அவர்களுக்கு பிரச்சனை என்று ஆகிவிட்டது. ஏன்னா எல்லாரும் வந்தேரிகள், அடுத்தவன் நிலத்தை அடித்து புரட்டி தூர போட்டுக்கிட்டு நம்ம வாழலாம்னு நினைச்சு வரக்கூடியவனுக்கு என்ன மைண்டு செட்டு இருக்கும். நம்ம இந்து பத்திரிகை தொடக்கத்திலே ஒரு கட்டுரை சொல்லி, ஒரிஜினல் சின், நீங்கள் செய்தது ஆரம்ப கால பாவம். இப்போ அடி வாங்குறான்.
வாங்குறான்னா நேற்று நம்ம ஹமாஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, ஏதோ பேச்சுவார்த்தையில் ப்ரோக்ரஸ்ன்னு சொல்லி இஸ்ரேலிய மீடியாவும் அதே மாதிரி மேலை நாடுகளுடைய ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்களும் சேர்ந்து பொய் சொல்லுகின்றன. எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை. நாங்கள் எங்களுடைய நிபந்தனைகளில் எதையும் விட்டு கொடுக்கவில்லை. புதிதாக ஒரு நிபந்தனையை சேர்த்திருக்கிறோம். அதாவது ஒரு அழைத்து செல்லப்பட்டவனை, ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒருவனை விட்டால் 500 பாலஸ்தீன பிரிசனர்களை நீங்கள் விட வேண்டும். நீ ஏன்னா இப்போ நீ கண்ட மட்டும் ஜெனின்ல வெஸ்ட் பேங்கில் எல்லாம் கண்ட மட்டும் அரெஸ்ட் பண்ணுற. அவனை இப்போ சண்டை போட ஆரம்பித்த பிறகு தான் அந்த அரெஸ்ட் குறவு. இவன் கைதாகி போய் இவனுடைய சித்திரவதை கூடங்களில் இறப்பதை விட நாம் இங்கே சண்டை போடுவோம் என்று சண்டை போடுகிறார்கள் அல்லவா, அதற்கு பிறகுதான் அது குறவு. அப்போ நீ இவ்வளோ பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இன்னும் 1க்கு 10ங்கிறெல்லாம் முடியாது, 1க்கு 500ங்கிற ஒரு நிபந்தனையை கொண்டு வந்து இருக்கிறார்கள். அடுத்தால காசாவை இனி இனி நுழையக்கூடாது அருமையாக சொல்லியிருக்காங்க. அவங்க இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. இனி நீ காசாக்குள்ளால வரக்கூடாது. சரி, அப்போ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவங்களில் உள்ள ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு கமாண்டர் ஆஃப் நகல் பிரிகேட்ஸ் என்ன சொல்றாருன்னா, நார்தன் காசா நம்ம கையை விட்டு போயிட்டு நம்ம அங்கே அழிப்போம்னு சொன்னதை அழிக்கலை. அடுத்தது அல்சிஃபா ஹாஸ்பிட்டலும் நம்ம கையை விட்டு போயிட்டு, அடுத்தது டனல்ஸ் எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கான். அவர் வந்து இன்டாக்ட்னு சொல்லலை, எல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லலை, ரொம்ப அமைதியாக இருக்கு. ஆயிரக்கணக்கான போராளிகள், ஹமாஸ் போராளிகள் கீழேயும் மேலேயும் உட்காந்து ரொம்ப லாவகமாக சண்டை போடுறாங்க. நேற்று எல்லா உலகம் முழுவதும் வைரலான ஒரு வீடியோ என்னன்னா, ஒரு ஹமாஸ் போராளி ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு ஒரு அவனுடைய யாசின் 105 கையில் வச்சுருக்கான். இந்த இஸ்ரேலுடைய வாகனங்கள்லாம் போகுது, ஒவ்வொன்றா சும்மா லாபமாக விளையாட்டில் இது கேரம் போர்டில் நம்ம காய் அடிக்கிற மாதிரி ஒவ்வொன்றா அடிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். அது ஒன்றாச்சா. அப்புறம் நீங்கள் இன்னொன்று பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது ரஃபா பகுதியில் இப்போ நேற்று நம்ம ஊடகங்களெல்லாம் ரஃபாவில் போயிட்டோம், இனிமே ரஃபா தான் உலகமே, இதுக்கு பிறகு இஸ்ரேலை மிஞ்சக்கூடிய ஒரு வல்லரசே உலகத்தில் இருக்க முடியாது, ஏன்னா அப்பாவிகளை கொலை செய்கிறதுக்கு ரஃபாவுக்கு போயிட்டான் அப்படின்னாங்க. ரஃபாவில் என்ன நடக்குன்னா, இன்னைக்கு ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆகிருக்கு, அதை நிறைய ஆங்கிளில் போடுறாங்க. ரஃபாவில் குழந்தைகளெல்லாம் நின்று விளையாடிட்டு இருக்கு. ஒரு தான் சர்க்கஸ் போட்டு காட்டுறான், எப்படி நம்ம பாலஸ்தீனத்தில் ஆக்கிரமித்த இஸ்ரவேலர்களை வெளியே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி 2 பேர் சர்க்கஸ் போட்டு காட்டுறான். மிமிக்ரின்னு சொல்லலாம், ஷார்ட் கிட்ஸ்ன்னு சொல்லலாம். அதை குழந்தைகளும் பெரியவர்களும் சுற்றி நின்று ஃப்ரீ பாலஸ்தீன் இன்னும் அரபியில் பாட்டு பாடின்னு நிற்கிறாங்க.
நிறைய அதை எடுத்து காட்டுறாங்க. எல்லாரும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுக்கு பேலஸ்தீன் கிரானிக்கல் போடக்கூடிய தலைப்பு என்னன்னா, a joyous movement even in genocide. இனப்படுகொலை நடந்து கொண்டு இருக்கும் போதே சில நேரங்களில் அவர்கள் விளையாடவும் சிரித்து மகிழ்ந்து இருக்கவும் செய்கிறார்கள். அடுத்த அலையும் ஒரு தாக்குதலை நடத்தினா அதில் எத்தனை குழந்தைகள் மரணிக்கும் என்பது நமக்கு தெரியாது. மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வரலாம் என்பதை அந்த மக்கள் எப்படி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஓய்வு பெற்ற நேரத்தில் அவர்கள் ஃப்ரீ பேலஸ்தீன்னு சொல்லி சர்க்கஸ் போட்டு காட்டுறாங்க எல்லாரும். இது ரொம்ப சைக்காலஜிக்கலாக ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நெதன்யாகு ஒரு வேலை செய்திருக்கான். கொஞ்சம் தனக்கு விலை போகக்கூடிய ஆட்களை பிடிச்சி ஹமாஸுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண தொடங்கியிருக்கான். இவன் முதல்ல சொன்னான் பாருங்க, நான் வந்து ஒரு பஃபர் ஸ்டோனை காசா என்க்ளேவில் காசா வளைவில் ஏற்படுத்துவேன். அதுக்கு பிறகு அவன் இதுக்கு முன்னாடி ஓடினாங்களே வந்தேரிகள், அவங்கள கொண்டு வந்து குடியமர்த்துவேன், $5600 தருவேன், டெய்லி $1000 கூலி தருவேன், நீ நடக்கிறது கூலி, தும்முறதுக்கு கூலி, உனக்கு ஜலதோஷம் பிடிச்சா கூலின்னு சொல்லி பார்த்தா ஒரு வேளை வரமாட்டேன்டான். எல்லாரும் டெல்லவியூவிலே நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், டைம் கிடைக்கும் போது நாங்கள் எங்கேருந்து வந்தோமோ அங்கே போயிடுவோன்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ இவன் என்ன சொல்றான்னா, ஹமாஸை எதிர்க்கிற மக்களை கொண்டு வந்து நான் அங்கே வைப்பேன். எவன்டா எதிர்ப்பான்? ஏன்னா இப்போ அகல் தோண்டினது என்னாச்சு? ஒன்றுங்க இல்லை. மெடிட்டரேனியன் கடல் வந்து டனல்ஸுக்குள்ளால போக போகுது, நாங்கள் பெரிய பெரிய பம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோன்னு சொன்னேன். என்னாச்சு? அவன் நீட்டாக வச்சுருக்கான். அவனுடைய டெக்னாலஜி பக்கத்தில் நீ போக முடியாது. நேற்று என்ன தெரியுமா செய்திருக்கான்? திரும்பியும் நாங்கள் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை பாம்பு பண்ணதை பற்றி ஆலோசிக்கிறோம்னு சொல்லியிருக்கான். ஏன்னா அல்சிஃபா ஹாஸ்பிட்டலே நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இந்த மருத்துவமனைகள்லாம் உடனே இயங்க தொடங்கி விடுகிறது. அது என்னன்னுங்கிறது நம்ம இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு தான் பக்கம் பக்கமாக எழுதுவாங்க. இந்த காசான்னு போட்டு புக்கு எழுதினாலே என்னத்தை வேணாலும் எழுதுங்க. நம்ம மேலை நாட்டுக்காரன்லாம் என்ன செய்வான்னா புக்கு சாதாரணமாக எழுத மாட்டான். 1000 1500 பக்கத்துக்கு தான் எழுதுவான். 3000 ரூபா விலை வைப்பான். நமக்கு வேறு வழி கிடையாது. அதை வாங்கி இவன் அடி வாங்கிட்டு என்ன சொல்கிறான்னு கேட்கறதுக்காக படிப்போம். நேற்று செய்தூன் ஏரியாவை மிகப்பெரிய யுத்தக்களமாக காட்டியிருக்கானுவான். அதில் இவங்க வந்து சைத்தூன் ஏரியாவில் மவார்கர் மெர்காவா டேங்கை அடிச்சிருக்காங்க. மெர்காவா டேங்கு உங்களுக்கு 60லேருந்து 70 சோல்ஜர்ஸை உள்ளே இருத்தி கொண்டு போகிற அளவுக்கு வசதி உள்ளது. அதில் ஒரு 50 பேரை போட்டு தள்ளியிருக்காங்க. இன்னொரு ஆம்புஷ் அபாசான் அல் கபீராங்கிற இடத்துல அதுலேயும் ஒரு மெர்காவா டேங்க் அடிச்சிருக்காங்க. 30 பேர் போய் சேர்ந்துருக்கான். அடுத்தது Al Amal neighbourhood east of Khan Younis, அதில் இது திடீர் தாக்குதலில், அதாவது யுத்த படைகள் அப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வர்றது. அங்கே இருக்கிறதே பேரா ட்ரூப்ஸ். ஒரிஜினலாக சண்டை போடுவதெல்லாம் அங்கே வந்து இங்கே வந்து ஒன்லே ரிசைன் பண்ணுறான், இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறான், இல்லைன்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகிறான், அப்படி தான் கிடக்கிறான். அப்போ அல்லமல் நெய்பர்ஹுட்டில் நேற்று அடி. அடுத்தது கொரில்லா ஆக்ஷன். இப்போ அவங்க புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் கொரில்லா ஆக்ஷன். எனக்கு தெரிஞ்சு தொடக்கத்திலேருந்தே உங்கள் ஆக்ஷன்லாம் கொரில்லாவாக தான் இருக்க முடியும். ஒரு கன்ஃபார்ம்டு பார்டருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் நின்று சண்டை போடுற ஆட்கள் இல்லை. ஏன்னா ஒரு கார்பரேஷனுக்குள்ளால உட்காந்துக்கிட்டு சண்டை போடணும். அந்த கார்பரேஷனில் ஜெயிக்க முடியாமல் அங்கே கார்பரேஷனுக்கு இருந்த குப்பை அள்ளுற ராலி வரைக்கும் குண்டை போட்டான். அடுத்தது கொரில்லா வார்ஃபேரில் நாங்கள் ஒரு 20 பேரை கொலை செய்தோம். அப்போ பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத், அது அல் குத்ஸ் பிரிகேடு, நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கலை, ஆனால் அவங்க ஒரு இதை கொடுக்குறாங்க. அல் அமல் நெய்பர்ஹுட்டில் அல் ஐன் கேம்பில் நாங்கள் இறங்கி அடித்தோம். இப்போ எப்படி ஆகிட்டாங்கன்னா, இஸ்ரேலிய படைகளை கண்டா நான் நிற்கிறானோ போய் அடிப்போம், நல்ல வாய்ப்புன்னு போகக்கூடிய அளவுக்கு ஆகிட்டு. இல்லை ஷஹீத் ஆகிறவங்க இருப்பாங்க எப்பவுமே, இவங்க இந்த ஷஹீதோடைய எண்ணிக்கையை சொல்லுவதில்லை. ஆனால் ஹிஸ்புல்லா வந்து உடனே உடனே சொல்லிடுறது உண்டு. அப்போ அடுத்தது ஸ்னிப்பர் அட்டாக்ஸ் 57 எண்ணமா 50. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஸ்னிப்பர் அட்டாக்லையும் ஒருத்தன் இறக்க முடியும். இப்போ 3 நாளையில் 17ங்கிறாங்க, அதுக்கு முன்னாடி 40ங்கிறாங்க, ஒரு 17, இப்படி சேர்த்துக்கிட்டா குறையாம 197 பேர் என் கணக்குப்படி. அங்கங்கே வர்றதை உழுவதை கூட்டி எழுதிட்டு வரேன். இப்போ நம்ம Palestine Chronicle, Middle East Monitor, அதே மாதிரி அல் மயாதின், இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றிலையும் வரும்போது ரிப்பீட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல நான் ஒரே ஒரு பத்திரிகை தான் ஃபாலோ பண்ணிட்டு கேஷுவாலிட்டி மீதி எல்லாத்துலேயும் ஆர்டிகளையும் கருத்துக்களையும் தான் எடுத்துக்கிட்டேன். அப்படி பார்த்தாலே 167 இறந்தது. ஆனால் இவங்க தொடுத்து இப்போ ரஃபா முதற்கொண்டு காசா, நார்த் காசா எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் கொண்டு போடான். நார்தன் காசாவை பற்றி இப்போ தான் அவங்க அப்பாலஜிட்டிக்கெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம ஹமாஸை முற்றாக அழிக்க முடியாமல் வந்தது அவர்கள் ரீக்ரூப் ஆகிறதுக்கு, திரும்ப அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க ரீக்ரூப் ஆகிறது இவனை சொல்ல எந்த இஸ்ரேலிய படைகள் சொல்லக்கூடிய எந்த ஏரியாலும் இல்லை, அண்டர் கிரவுண்ட் இருக்கு அவனுக்கு சேஃபாக, அந்த ஏரியாவில் தான் அவன் ரீக்ரூப் ஆவான். அப்போ இப்போ இந்த பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து தனியாக ஒரு அடையை நடத்திருக்காங்க. நேற்று அவன் போட்ட குண்டில் ஒரு 64 பேர் இறந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது படிப்படியாக கொஞ்சம் இறங்கிட்டு வருது. இதை கேள்விப்பட்ட உடனே நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக கொலை செய்யணும்னு அவன் செய்யக்கூடாது. 64 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் பத்திரிகையாளர்களை நிறைய பேரை கொலை செய்திருக்கான். 132 பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் 69,616 பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். விலை பெரிதுதான். ஆனால் அவர்கள் இஸ்ரேலை வெல்ல முடியும், இஸ்ரேலுடைய டெக்னாலஜிக்கெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்கிறத சொல்லியிருக்கேன். நேற்று கம்ப்ளீட்டாக இஸ்ரேலிய ஆஸ்பத்திரியில் உள்ள வெப்சைட்டெல்லாம் இது பண்ணி ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறவனுக்கு வேறு மருந்து, இவனுக்கு அந்த மருந்து இந்த மருந்துன்னு மாறி இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இவனை ரிலீஸ் பண்ணி விட்டானோ போல தெரியுது. அப்புறம் டாக்டர்ஸ்லாம் உட்காந்து சரி பண்ணி மருந்துகளை கொடுத்துருக்காங்க. அதாவது காட்டுறாங்க, உன்னோட எந்த பகுதியும் நாங்கள் கை வைக்க முடியும். அது வார்ஃபேராக இருக்கலாம், நிலத்தில் சண்டையாக இருக்கலாம், வான்வழி சண்டையாக இருக்கலாம், டெக்னாலஜிக்கல் வாராக இருக்கலாம், அதை காட்டியிருக்காங்க. அப்போது நேற்றும் அள்ளி கட்டிட்டு தான் போயிருக்கான். அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே உள்ள ஆனஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒத்துக்கிட்டான். இந்த கோபத்தை எங்கே கொண்டு காட்டுறான்? நெபுலஸில் காட்டுறான், வெஸ்ட் பேங்கில் காட்டுறான், ஆக்குபைடு ஜெருசலத்தில் காட்டுறான். நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால யாரையுமே போக விடலை. ஆனால் இப்போ போன வெள்ளிக்கிழமை நம்ம சொன்னால் 25,000 பேர் தொழுதுட்டாங்க, அது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு. அதை பொறுக்கிறதுக்க முடியாமல் நேற்று செக்கிங்னு எல்லாரையும் மணிக்கூர் கணக்கில் நிற்க வச்சுட்டான். ஜும்மா டைமில் வெளியில் தொழுதவங்க எண்ணிக்கை தான் அதிகம். A small number of people தான் இவங்களை நம்ம அல் அக்ஸா மீடியாக்களே சொல்லுகிறது. அப்போ இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை தொழுதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்ம ஆட்கள்லாம் உலகத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. தொழுகைக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அது அங்கே உள்ள இளம் போராளிகள் சண்டை போட்டு ஓரளவுக்கு அந்த உரிமையை பாதுகாத்துட்டு இருக்காங்க. 50 வயசுக்கு மேலே விட்டுட்டு இருந்தால் இப்போ நேற்று செக் பண்ணி 70 வயசு அந்த ரேஞ்சில் உள்ளவங்கள தான் விட்டுருக்கான். உள்ள இளைஞர்களை கண்டா பயம், ஏன்னா அவன் சூடு சொரணோட நடந்துக்கிடுவானேங்கிறது. அடுத்தது நேற்று ஒரு பெரிய இடத்துல குண்டு போட்டு நிறைய சேதங்களை உண்டு பண்ணியிருக்கான். கோலப்பைக்க உலகத்தில் இந்த டிசேபிள்டு கேம்ப் இருக்கு பாருங்க, இந்த ஊனமுற்றவர்களுடைய அதை மாற்றுத்திறனாளிகள்னு இங்கே சொல்லாம அவங்களெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரியில் இருந்திருக்காங்க, அங்கே போய் குண்டு போட்டிருக்கான். இடிஞ்சவன் ஒடிஞ்சவன் ஒருதனே விடலை, எல்லாருக்கும் மேலேயும் குண்டு போட்டிருக்கான். அது அடுத்தது நம்ம அமெரிக்காவில் பயங்கரமாக ஃபண்டு கலெக்ஷன் இவனுக்கு. ஏன்னா சேரிட்டிஸ்லாம் ஃபண்டு கலெக்ட் பண்ணுது. அதாவது நாங்கள் ஏழை எளிய மக்களுக்கு ஆபத்தில் உதவி செய்வோம்னு சொல்லக்கூடிய மக்கள்லாம் இவனுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுக்குறான். அதனால தான் இந்த திமிரில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் நேற்று ஹிஸ்புல்லா பிராண்ட், நேற்று ஹிஸ்புல்லா போய் சீண்டிட்டான். என்ன தெரியுமா, அல் பிதாங்கிற ஏரியாவில் குண்டு போட்டதில் ஒரு பேராமிலிட்டரி, அதாவது பேரா மெடிக்கல் ஸ்டாஃப், அதாவது இணை மருத்துவ பணியாளர்கள் 3 பேர் இறந்துட்டாங்க. கோவம் வந்துட்டு போட்டு தள்ளிட்டானு. எங்க கிரத் சுமோகா, ருவிஸ் ஆலம், இன்சிஃபா ஃபார்ம்ஸு இப்படி தொடுத்து அவங்க போட்டு அவங்க இதுவரைக்கும் சொன்ன கணக்கு 2000. நேற்று இஸ்ரேல் மீடியா சொல்லுது, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் மேற்கு நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 2000க்கு மேல் இருக்கும். இது ஹிஸ்புல்லா சொல்கிறதை இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நாங்கள் ஆக்சுவலாக பார்க்கும்போது இறந்தவர்கள் அதிகம். அடுத்தது அதோட நிற்காம 4-5 அடுத்த இதுகளை சண்டை போட்டிருக்காங்க. இல்லை, இந்த சீஃபா ஃபார்ம்ஸுக்கு பக்கத்தில் ஒரு பண்ணையை வந்து பயங்கரமாக தாக்கி அழிச்சிருக்காங்க. அதில் அங்கே தான் பழங்கள், ஃப்ரூட்ஸு வந்து லார்ஜஸ்ட் ப்ரொடியூசராக. இதுதான் சீசன். இந்த சீசனில் அந்த கம்பெனியுடைய CEO, chief executive officer, அதாவது டைரக்டர்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பேர் பென்னி கேன்ஸ் தான். இன்னொரு பென்னி கேன்ஸ் அங்கே இருக்கான், அவனுக்கு GANTS போடுவாங்க, இவனுக்கு KANTS போடுவாங்க. இந்த பென்னி கேன்ஸ் சொல்லியிருக்கான், மியூட்டுலாங்கிற இடத்துல அவங்க போட்டதில், அவங்க அடித்ததில் எல்லா ஃப்ரூட் ஃபேக்டரியும் அவுட்டு. இனி நமக்கு இந்த சாகுபடியில் பழங்களே இல்லை என்று ஆக்கிவிட்டார்கள். நானும் அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். இஸ்ரேல்கிட்ட வந்து இங்கே வந்து நத்தியானுக்கிட்ட சொன்னால் நாங்கள் உங்கள் குறைகள் எதையும் கேட்கவே மாட்டோம், நீங்கள் அங்கே தான் போய் குடியிருக்கணுங்கிறான். அவன் குடியிருப்பை இடிச்சு போட்டான் யாருன்னு சொன்னால் இவன் கேட்க மாட்டாங்கிறான். ஆக ஆனால் ஒன்று நீங்கள் கவனிக்கணும், இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் 1967க்கு முன்னாடி லெபனானுக்கு தான் சொந்தமாக இருந்தது. அவன் நிலத்துல தான் இவன் இவ்வளோ வருஷமாக 56 வருஷமாக என்ன செய்கிறான், விவசாயம் செய்து லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆஃப் ஃப்ரூட்ஸாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ணக்கூடிய பழங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஃபேக்டரி தான் அங்கே நிறைய இருக்கான். ஆயிரக்கணக்கான யூதர்கள் அதில் வேலை செய்கிறாங்க ஒவ்வொரு ஃபேக்டரிலையும். எல்லாம் அவுட்டு. நேற்று வச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருக்காங்க. அடுத்தால இவன் பஃபர் சோன் உருவாக்குங்கிறான். எங்கள் ரஃபால, காசாக்கு பக்கத்துல எல்லாம் ஹிஸ்புல்லா இப்போ சண்டை போடுவது. அழகா ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி விட்டார்கள். உருவாக்கி விட்டு அப்பர் கலீலில் மேலே வந்து நின்று சண்டை போடுறாங்க. இதையெல்லாம் தூண்டுற அளவுக்கு நேற்று நெதன்யாகு என்ன செய்திருக்கான், நேற்று அந்த மவுண்ட் ஹெர்மோனுங்கிற இடத்துக்கு போயிருக்கான். அங்கே ரெண்டு மவுண்ட் இருக்குது. ஒன்று மவுண்ட் ஹெர்மோன், இன்னொன்று மவுண்ட் மெரோன். அங்கே தான் அந்த மெரோனில் தான் இவன் ஸ்பை இதெல்லாம் வச்சுருந்தான், அடிச்சிருந்தான். இவன் அங்கே போய் நேற்று அங்கே 188வது பட்டாலியன் இருக்குதான், அதை போய் உற்சாகம் பண்ணாதான் சொல்லிட்டு நம்மெல்லாம் ஜெயிச்சே காட்டுவோம் அப்படின்ட்டு கீழே இறங்கிருக்கான். 2 மணி நேரத்தில் அந்த மொத்த மவுண்ட் ஹெர்மோனும் அவுட்டு, அடித்து நிமித்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன காட்டுறாங்கன்னு சொன்னால், எந்த பகுதியும் எங்களால் எளிதாக தாக்க முடியும்னு காட்டுறாங்க. அப்போ ஒரு பஃபர் ஸ்டோன் அமைச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க இடங்களை மீண்டும் எடுப்பதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். அதில் இங்கே இஸ்ரேலில் அடிக்கிற அடியை அல்லாமல் அவங்க வந்து கோலான் ஹைட்ஸையும் இப்போ என்ன செய்கிறாங்க, சிரியாவில இருந்து பறி போன கோலான் ஹைட்ஸையும் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அங்கே நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு இஸ்ரேல் இராணுவ அதிகாரிகள் கையை விரிச்சிருக்காங்க. இப்படி எல்லா இடமும் அடி வாங்கிட்டு இருக்கும்போது இன்னொரு புது செட்டில்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. முத்தசான்னு சொல்கிறாங்க, நியூ செட்டில்மெண்ட். அதை நேற்று ஒரு சைரோன், 2-3 சைரோன் படுத்து படுத்து எழுந்து வச்சிருக்கான். அதுக்கு பிறகு அந்த 3 சைரோனுக்கு பிறகு தாக்கிட்டாங்க. குடியிருந்த மக்கள்லாம் அங்கே இருந்து இந்த துண்டெல்லாம் புறக்கிட்டு ஓடுறாங்க. நமக்கு மீடியா நிறைய நேரங்களில் அது குறிப்பாக நார்தன் காசால இவன் பம்பார்ட்மெண்ட் அதிகமாகும்போது மக்களெல்லாம் என்ன செய்தாங்க, துண்டியும் துணியும் புறக்கிட்டு ஓடினாங்க. நம்ம பார்த்து கண்ணீர் வடிக்காத குறையா இருந்தோம். இப்போ அதே இதை அவன் அங்கே இந்த முத்துசாங்கிற ஏரியாவில் அடித்த உடனே கிடைச்சதை புறக்கிட்டு ஓடுறான். எங்கே டெல் அவிவுக்கு அங்கே காத்திருக்கேன், அங்கே வராதேன்னு சொல்கிறது. அவங்கள உங்களை இங்கே இந்த வீட்டில் இந்த பக்கத்தில் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு. நேற்று ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய தாக்குதல் கோலான் ஹைட்ஸில் இவனை வச்சிருந்த இராணுவ கமாண்ட் சென்டரை அடிச்சிட்டாங்க. இப்போ அங்கே கமாண்ட் சென்டர் இல்லாமல் கஷ்டப்படுறான். ஆக இதில் ஒரு ஹிஸ்புல்லா கமாண்டர், ரொம்ப சீனியர் கமாண்டர் மௌத்தானதா இஸ்ரேலும் சொல்லுது, ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கிடுது. அவருடைய ஷஹாதத், அவருடைய இரத்த சாட்சியம், அவர் தன் உயிரை தந்தது எங்கள் எல்லோரையும் உற்சாகப்படுத்துகிறேன்னு அவன் சொல்லியிருக்கான். இவரை போல நம்மளும் ஷஹீத் ஆகணும் என்ற உற்சாகத்தை எங்களுக்கு தருகிறது என்று சொல்லுகிறார். ஆக இந்த தடவை அரைகுறையாக அடுத்த நிலத்தில் விளைஞ்ச பழமும் இல்லைன்னு ஆயிருக்கு. முதல்ல 56 வருஷத்துக்கு பிறகு லெபனானில் உள்ள சாகுபடியை ஷீஃபா ஃபார்மாக இருக்கட்டும், கிரத்ஸ் மோகாவாக இருக்கட்டும், அல்லது இப்போ புதுசாக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய பழப்பண்ணைகளாக இருக்கட்டும், முதல் முதலாக இஸ்ரேலு அடுத்த நிலத்தில் விளைந்த பயிர் செய்த பழங்களை சாப்பிட முடியாத நிலைக்கு வந்து இருக்கிறான். அதனால் இப்போ அதிகமாக டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு என்ன தெரியுமா, இந்த ரிச்மேன் யூனிவர்சிட்டியினுடைய ஆன்டி டெரரிசம் இது வந்து 100 அறிஞர்கள் சேர்ந்து ஹிஸ்புல்லா தாக்குதலால் என்ன நடக்கும் என்பது போட்டாங்களா. இப்போ இன்னைக்கு மீடியாவில் எல்லாம் பேசுகிறாங்க. உங்களுக்கு வைகறை வெளிச்சம் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் இதை டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அதில் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். ஹிஸ்புல்லாவில் தான் இஸ்ரேலுங்கிறது இல்லாமல் போகும்ங்கிறது தான் அதை நான் கூட்டி கழித்து வரக்கூடியது. எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட், அதாவது இஸ்ரேலுங்கிற நாடு இனி இருக்குமா இல்லையாங்கிறத முடிவு பண்ணது ஹிஸ்புல்லாவாக தான் இருக்கேங்கிறது. இது அக்டோபர் 7க்கு முன்னாடி, இந்த யுத்தம் தொடங்கின பரவாயில்ல, 7க்கு முன்னாடி இது பண்ணணும். அதாவது ஹிஸ்புல்லா வந்து 2500லேருந்து 3000 மிசில் வரைக்கும் அடிக்கணும். ஆனால் இது வரைக்கும் 1000 இதுதான் ஆப்ரேஷன் தான் நடந்ததா இஸ்ரேலை சொல்லுது. ஆனால் அவங்க ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே 1038 அட்டாக்கை நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நம்பர் கவுண்ட்டுக்கு கம்ப்ளீட் ஆகும்போது இஸ்ரேலு யூதர்களுக்கென ஒரு நாடுங்கிறத அளித்த பெருமை தியோடர் ஹெர்சலுடைய ஐடியாவை ரொம்ப கஷ்டப்பட்டான். அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடலான்னு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப டிப்ளமேட்டிக்காக காலில் விழ வேண்டியவனை காலில் விழுந்து, குடுமையை பிடிக்க வேண்டியவனை குடுமையில் விழுந்து, கொலை செய்கிறவனை கொலை செய்து, பிரிட்டிஷ்காரனையும் யூதர்களையும் கூட கொலை செய்து, நம்ம ஒரு பணியில் குண்டு வச்சுக்கிட்டு அவங்களே யூதர்களை கொன்னுக்கிட்டு கொன்னுட்டாங்க அரபுகள்னு சொல்லி பழியெல்லாம் போட்டு என்னெல்லாமோ செய்து கொண்டு வந்தான். அந்த இதில் அதை வளர்த்ததில் இவனுக்கும் ஒரு கட்டத்தில் பொறுப்பு இது உண்டு. நெத்தன்யாகுவும் ஒரு பெரிய தீவிரவாதி. ஏன்னா அது அவ்வளோ வச்சையும் நெத்தன்யாகு தன்னுடைய பதவிக்காக அழித்து விடுவேன் என நிற்கிறான். அதில் தான் உலகத்தினுடைய ரட்சகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு குளோபல் த்ரெட். அடுத்தால ஹவுத்தீஸுக்கு வருவோம். நமக்கு இப்போ 4-5 ஃப்ரண்ட்ல ஹவுத்தீஸ் வந்து நாங்கள் என்ன சும்மா இருப்போமான்னு நேற்று அமெரிக்காவனோட ஒரு கப்பலை அடிச்சதில் அது எரிஞ்சே போச்சு. அதே மாதிரி 2 பிரிட்டிஷ் கப்பலை அடிச்சிருக்காங்க. நம்ம பத்திரிகையெல்லாம் தளர்ந்துட்டான். இப்போ ஹவுத்தீஸ் நித்தம் அடிச்சிட்டு இருப்பானோ, பக்கம் பக்கமாக எழுதிட்டு இருக்க முடியுமான்னு ரெண்டு ரெண்டு லைனில் சொல்லிட்டு போகிறான். அடுத்தால இலியட் இன்னும் உம்முல் எஸ்ராஹ் என்ற பேர், அதில் யூகே ஷிப்பு ஒரு யூஎஸ் டஸ்ட்ராயர் ரெண்டையும் அடி நிமித்திருக்கான். இப்போ எல்லாம் இஸ்ரேலோடைய நேவியையும் அடிக்கிறாங்க, யூகேனுடைய வியாபார கப்பல்களையும் அடிக்கிறாங்க, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கப்பல்களையும் அடிக்கிறாங்க. இப்போ நேற்று நிறைய 4 கப்பல்களை அடிச்சிருக்காங்க. அதோட சும்மா இருக்கல, சிரியாவில் உள்ள இஸ்ரேலிய தளங்களை அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலு அமெரிக்காவினுடைய தளங்களை அழித்திருக்கிறார்கள். இப்போ யமனில் ஒரு வித்தியாசமான போராட்டம் என்ன தெரியுமா? இப்போ உள்ள அடி போதாது, இன்னும் அதிகமாக கொடுங்கன்னு நேற்று காலையில் எல்லாரும் ஜும்மாக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஊர்வலம் நடத்திருக்காங்க. நடத்தி இது போதாது, நம்ம பாலஸ்தீன சகோதரர்களை முழுமையாக மீட்பதற்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு தாக்குதல் நடக்க வேண்டும் என்று. கப்பல் வந்தால் தானே இப்போ தாக்க முடியும். அது சும்மா நீங்கள் வெறுங்கடலில் இது போட முடியாத. அவனு தான் நீங்கள் வந்து என்ன ஆயுதத்தை வச்சு அடிக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அவனால் என்ன சொல்லலாம், கடலில் கடல் ஆயுதத்தை வைத்து தாக்கினார்கள். என்ன ஆயுதம் எங்களுக்கு தெரியல. ஏன்னா செகண்ட் கணக்கில் தான் அங்கே எல்லாம் அட்டாக்கு எடுத்துக்கிட்டாங்க. சிரியாவில் அலிப்போவில் உள்ள Congo gas field of America அடிச்சிருக்கான். அடுத்தது அதாவது இயற்கை வாயு இருக்குது பாருங்க, நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீல்டை மொத்த மொத்தமாக கையில் வச்சுருக்கான். இவ்வளோ நாள் கொள்ளை அடிச்சிருக்கான். நான் காலையில் ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட அதை சொன்னேன். 9 வருஷமாக ஈராக்கில் என்னத்தை பண்ணான். இது ஈராக்கு சிரியா ரெசிஸ்டன்ஸ் தான் இதை அடிச்சிருக்கானோ. அடுத்தது எஸ்ஆர் கண்ட்ரி டயர் எஸ்ஆருங்கிற இடத்துல கண்ட்ரி சைடில் இருந்த அது ஈஸ்டர்ன் இதில் வருதுன்னு சொல்லாங்க, கிழக்கு சிரியாவில் வருதுங்கிறாங்க. கிழக்கு சிரியாவில் ஒரு பேஸை அடித்து நிமித்திருக்காங்க. இன்னும் 2 பேஸை அடிச்சிருக்காங்க. இப்போ முன்னாடியே ஒரு டவர் 22 ஜோர்டானில் இருந்ததை அடித்ததுக்கு அம்மாடோ அப்போடோன்னு கத்துனானோ. ஏன்னா அது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது போல தெரியுது. ஆனால் இப்போ 8-10 பேரை நித்தம் போட்டு தள்ளுறாங்க. ஆனால் எந்த சத்தத்தையும் காணும். அவன் பாட்டு சைலண்டாக வாங்கிட்டு இருக்கான். வெளியில் போகிறதுக்குள்ள வழிகளை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலுக்கு எலக்ட்ரிசிட்டியில் இருந்து இந்த சைஃபர் வார் ஒன்று நேற்று நடத்தி முந்தா நாள் நடத்திருக்காங்க. அதில் பயங்கரமாக இஸ்ரேலுடைய எல்லா மொபைல் ஃபோன்ஸும் அவங்க கம்ப்யூட்டர் டேட்டாஸு எல்லாத்தையும் ஹைஜாக் பண்ணியிருக்காங்க ஹெஸ்புல்லா. அடுத்த யுத்தத்துக்கு தயாராகிறார்கள் போல தெரிகிறது. நாம் இணைந்திருங்கள், உங்களுக்கு தொடர்ந்து இந்த செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். இன்ஷா.